நாணயம் வாழ்க்கைக்கழகு, நாணயம் வார்த்தைக்கழகு. இப்படி இரண்டையுமே தன் அகத்தே கொண்டிருந்தவர் ஜீவா. சுயமரியாதை சிந்தனைகளையும் பொது உடைமை கொள்கைகளையும் தமிழ் பற்றும் கொண்டிருந்தார். தமிழ் பற்று என்று ஒரே வார்த்தையில் அவரை சுருக்கிவிட முடியாது. காந்தியடிகள் சொல்வார் அல்லவா, பசித்தவன் காதுகளில் பகவத்கீதை ஓதி என்ன பயன் என்று. என்னை கேட்டால் நான் சொல்வேன், ஜீவா கம்பனையும் இலக்கியங்களையும் பசித்தவர்களிடம் கூட எப்படி கொண்டு சேர்த்தால் அவர்களுக்கு சேரும் என்று சேர்த்த பேச்சாளர் ஜீவா. அப்படி என்ன பேசினார் ஜீவா? தன் பேச்சாலே ஆண்டவர் அறிஞர் அண்ணா, தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா என்கிறோமே, அப்படிப்பட்ட அண்ணாவின் பேச்சையே முறித்து பேசக்கூடிய திறம் படைத்தவர் ஜீவா. இருவரும் பெரும் அரசியல் தலைவர்கள். பிரச்சார சூழல் இருக்கிறது. பிரச்சாரம் நடத்த ஒரே இடத்திற்கு இருவரும் போகிறார்கள். முதலில் அண்ணா போகிறார். அவர் சென்ற பிறகு ஜீவா வருகிறார். அங்கு செல்கையில் அண்ணா என்ன சொல்லிவிடுகிறார்? நாங்கள் மானத்திற்காக போராடுகிறோம், அவர்கள் சோற்றிற்காக போராடுகிறார்கள் என்று. மக்கள் எல்லோரும் வியந்து போய், சரிதானே சரிதானே, அப்ப அப்புறம் எப்படி அவருக்கு நாம வாக்கு செலுத்த முடியும், இவர் கூறியது சரிதானே என்று என்ற நிலையில் இருக்கிறார்கள். சிலர் வியந்து போயிருக்கிறார்கள், ஜீவா இதை முறித்து எப்படி பேச போகிறார் என்று. ஜீவா வருகிறார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எளிமையாக, ஆம், யாரிடம் என்ன இல்லையோ அதற்காகத்தானே போராடுவார்கள் என்று சொல்லிவிடுகிறார். இப்படி எளிமையாய் அண்ணாவின் வார்த்தைகளையே முறியடித்து பேசக்கூடிய திறம் படைத்தவர் ஜீவா. இது மட்டும் இல்லை, ஒரு அரங்கில் இருவர் இருந்தால் கூட முழுமையாக பேசி முடித்துவிட்டுத்தான் செல்வாராம். அது ஏன் என்று கேட்டால், இருவர் சென்று இன்னும் இருவரிடம் சொல்வார்கள், அது நான்காகும், அது அப்படியே எட்டாகும், கொள்கைகளும் சிந்தனைகளும் வளரும் என்று சொல்வாராம்.